அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் இன்று இரண்டாவது குறள், கற்றதனால் ஆய பயன் என் கொல் வால் அறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். இந்த குறளில் பல நூல்களை படித்து கற்று அந்த கல்வியால் என்ன பயன்? பிறவி பிணி போக்கும் மருந்தாகிய நல்தாளை இறைவனின் பாதத்தை தொழவில்லை எனில் கல்வி அறிவால் ஆணவம் மிகுந்தால் அது பயன் தராது. கல்வி அறிவு ஞானம் ஆனால்தான் பயன் தரும். அறிவின் பயன் இறைவன் தாளை தொழுது பிறவி பிணியிலிருந்து விடுதலை பெறுவதே. கடவுளின் திருவடிகளை வணங்காதவன் என்ன படித்தும் ஒரு பயனும் இல்லை. பிறவி என்ற துன்ப நோயை போக்கும் மருந்து இறைவன் தாளை பற்றுவதே. முதல் குறளில் ஆதி பகவன் என உலகத்துக்கு முதன்மையான வடிவமற்ற நிலை ஸ்வரூப நிலை கூறி, இரண்டாம் குறளில் இறைவனின் வடிவத்தில் இரு தாள்களை இறைவனின் தடஸ்த நிலை கூறி விளக்குகிறார் திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.